ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். தாமரை பாதங்கள் போற்றி, யோகத்தின் குருவே போற்றி, தீபத்தின் சுடரே போற்றி, அனைத்தும் உமக்கே சமர்ப்பணம் போற்றி.
இப்போ பாருங்கள், இதில் வந்து இந்த 1 கிலோ கிளர்ச்சி பொடி அதை வந்து தூவுறோம். இந்த மாதிரி மெதுவாக எண்ணெய் கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்படி லேசாக தூவணும், இல்லாட்டினா பொங்கிரும். இந்த கிளர்ச்சி பொடியை அப்படியே ஸ்பூனில் எடுத்து லேசு லேசாக தூவணும். அப்படி தூவும்போது ஒரு 4 இது தூவினோடனே கிளறி விடணும். இங்க பாருங்கள், 1 கிலோ இருக்குது இதில். இதை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு இப்படி கிண்டி விட்டுறணும் நல்லா. அப்போ தான் அது வந்து உள்ளோட அது சேர்ந்துக்கிறோம். இல்லைன்னா அப்படியே கட்டி கட்டியாக நின்றோம். இப்படியே நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் இந்த பொடியை அப்படியே லேசாக தூவ வேண்டியதுதான் அதில், இந்த எண்ணெயில். இதில் இப்போ முடக்கத்தான் சாறு, முடவாட்டுக்கால் சாறு, வெள்ளைப்பூண்டு, கிளச்சிக்காய், அதுபோக இழுப்பெண்ணெய், புங்கெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், 5 எண்ணெய் இத்தனையும் கலந்த மருந்து இது. இனி இதுக்கு அடுத்ததாக இதில் என்ன போடணும் அப்படின்றத பார்க்கலாம். அது எப்போ போடணும், எப்படி போடணுன்றதை நான் காட்டுறேன். இப்போதைக்கு இந்த பொடியை தூவிட்டு அடுத்து என்ன பண்ணலான்றதை பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த அடுப்பு எப்படி எரியுதுன்னு. கேஸ் அடுப்பு கூட இப்படி எரியாதுங்க, சும்மா ஜம்முன்னு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா எப்படி ஃப்ளேம் வருது பாருங்கள். அதில் தைலம் ரொம்ப அழகாக ரொம்ப சீக்கிரம் காஞ்சிருச்சு. இந்த மாதிரி அடுப்பு இருந்தால் தாங்க இதெல்லாம் பண்ண முடியும். இது பாருங்கள், தைலம் எப்படி வந்துருச்சு பாருங்கள், ஜம்முன்னு அருமையாக வந்துருச்சு. திரண்டு வருது தைலம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது இந்த தைலம் வந்து திரண்டு வருது. இதுக்கு அடுத்து இது என்ன செய்யணும் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது இப்போ வந்து நம்ம அடி பிடிக்கும் கொஞ்சம், அதனால் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த கிளச்சி பருப்பு மாவு போட்டதால் அந்த மாவு போய் அடியில் பிடிக்கும். அதை வந்து கொஞ்சம் பொறுமையாக கிண்டணும். கையில் தெளித்தா கொப்பளிச்சிடும் கையெல்லாம். அதனால் கொஞ்சம் அனுபவமாக கிண்டணும், பொறுமையாக கிண்டுங்க. நல்லா ஜம்முன்னு எரியுது அடுப்பு, ஃபஸ்ட் கிளாஸாக எரியுது பாருங்கள். இப்படி வந்து நல்லா கிண்டி தொலாவி கிண்டி விட்டுறணும். பொங்காமல் துளாவி காய்ச்சி அப்படின்னு வருவாங்க, அந்த நூலில் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நல்லா துளாவி அடியில் பிடிக்காமல் நல்லா கரண்டி விட்டு அப்படியே காய்ச்சணும். காய்ச்சிட்டு இப்போ வந்து நம்ம இதில் என்னென்ன போட்டிருக்கிறோம் அப்படின்னு மறுபடியும் ஒரு தடவை உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இதில் நம்ம இப்போ போட்டிருக்கிறது 2.5 லிட்டரு முடக்கத்தான் சாறு, அதுக்கப்புறம் 5 லிட்ரு வந்து முடவாட்டுக்கால் சாறு, அப்புறம் 2 கிலோ வெள்ளைப்பூண்டு விழுது, அதுக்கப்புறமா கிளச்சி பொடி, கிளச்சிக்காய் பருப்பு பொடி 1 கிலோ, 5 எண்ணெயிலையும் புங்கெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இந்த 5லையும் தலா ஒரு ஒரு லிட்ரு. இவ்வளவு தான் இதில் இப்போ கலந்துருக்கிறது. இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்கிற மருந்தில் இந்த பொருள் இருக்குது. இப்போ இதை வந்து இந்த எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயும் வடிகட்டணும், சூட்டோடு வடிகட்டணும். இந்த எண்ணெயை ரெண்டாக பிரிக்கணும். எப்படின்னா, இந்த எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயும் இதில் உள்ளே சாப்பிட்றதுக்கும் இந்த எண்ணெய், வெளியில் பூசுறதுக்கும் இந்த எண்ணெய். இந்த எண்ணெய் எதுக்கு பயன்படும் அப்படின்னா, பக்கவாதம், ஒரு கை ஒரு கால் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு கை ஒரு கால் இழுத்து அவங்க போய் வைத்தியமெல்லாம் பார்த்து எங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியலை, எங்கே எங்கே பார்த்தா நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோம்பாங்க. அதுக்கு வந்து இந்த எண்ணெய் சுத்தமாக க்யூர் பண்ணிடும். திருப்பி அந்த கை கால்களுக்கெல்லாம் அந்த முறுக்கு ஏறிடும், அந்த கை கால்கள் நரம்புவெல்லாம் வந்து முறுக்கு ஏறிடும். இந்த எண்ணெய் வந்து காலையில் ஒரு காசடை, சாயங்காலம் ஒரு காசடை சாப்பிடணும். கொஞ்சம் லூஸ் மோஷன் போகும். அதனால் முதல்ல கொஞ்சம் போகும், அப்புறம் சரியாகிக்கணும், உடம்புல ஏறிக்கிறது. கொஞ்சம் அந்த மோர் சாதம் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். வேறு ஒன்றும் இதுக்கு பெரிய பத்தியமெல்லாம் இல்லை. புளி சேர்க்கப்படாது கண்டிப்பாக. புளி, நல்லெண்ணெய், பாவக்காய், அகத்திக்கீரை, மீன், கருவாடு மேக்சிமம் சைவத்தில் இருக்கணும். அது போக சைவத்திலேயே புளி, நல்லெண்ணெய், அகத்திக்கீரை, பாவக்காய் இந்த 4 சேர்க்கக்கூடாது. கடுகு ஒன்றும் பண்ணாது இதை சாப்பிட்டா. இந்த எண்ணெய் வந்து பக்கவாதத்திற்குரிய ரொம்ப அற்புதமான எண்ணெய். இதை வந்து பாதி வந்து பாதியாக பிரிக்கணும். இதை பாதியாக பிரித்து ஒரு பாதியை இது பாருங்கள், பெருங்காயம், கட்டி பெருங்காயம். அந்த கட்டி பெருங்காயத்தை வாங்கிட்டு வந்து நல்லா அடுப்பில் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து அரை கிலோ, அரை கிலோ கட்டி பெருங்காயம். இந்த கட்டி பெருங்காயத்தில் இப்போ நம்ம போட போகிறது கால் கிலோ. கால் கிலோ பொடியை ஒரு பாத்திரம், அகலமான பாத்திரமாக இருக்கணும். அந்த பாத்திரத்து மேலே வெள்ளை துணியை வேடு கட்டி இந்த கால் கிலோ பொடியை அதை வச்சு இந்த எண்ணெயை அப்படி வடிக்கணும். இந்த எண்ணெயை அப்படியே அதில் வடிக்கணும். பாதி எண்ணெயை வடிக்கணும். மீதி பாதி எண்ணெயை இந்த பெருங்காயம் மிச்சம் இருக்கிற கால் கிலோ பெருங்காயத்தோட சாம்பிராணி, சூடம் இந்த மூணையும் பொடி பண்ணி மேலே துணியில் வச்சு வடிக்கணும். ஒரு பாதி எண்ணெய் சாம்பிராணி சூடம் வைக்காமல் வடித்த எண்ணெய் உள்ளே சாப்பிட, அதை வந்து உள்ளே சாப்பிட்றது காசடை. சாம்பிராணி சூடம் வடித்த எண்ணெயை அந்த கைகால்களில் துவளை போடணும். துவளை போடுதல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை. அந்த எண்ணெயை பூசி விட்டு ஒரு 20 நிமிஷம் பேசாமல் விட்டுறணும். அதை ஒன்றும் தேய்க்கக்கூடாது, சூடு பறக்க தேய்க்கிறதெல்லாம் கூடாது. ஒரு 20 நிமிஷம் பேசாமல் விட்டுட்டோம்னா அந்த எண்ணெய் ஊறி மயிர்கால்கள் வந்து ஊறிடும். மயிர்கால்கள் வழியாக அப்படி வேர்வை வெளியில் வருதோ அது மாதிரி இந்த எண்ணெய் உள்ளே போகும் மயிர்கால்கள் வழியாக. அப்படி இந்த எண்ணெயை 20 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக தேய்க்கணும். சும்மா சும்மா லேசாக தடவி விடுற மாதிரி தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம்னா இந்த எண்ணெய் காணா போயிடும். அப்படியே கையில் கால்லெல்லாம் காணா போயிடும். அந்த எந்த பக்கம் பாதிச்சிருக்கோ அந்த பக்கம் மட்டும்தான் தேய்க்கணும். இது வந்து காலையில் ஒரு 6 மணி 5 மணிக்கு தேய்க்கணும். 5 மணி 6 மணி 6 மணிக்கு தேய்ச்சா போதும். எல்லோரும் அப்படி தான் செய்ய சொல்லியிருக்குது. 6 மணிக்கு காலையில் தேய்ச்சிட்டு 12 மணி வரை இருக்கணும். அப்படியே மத்தியானம் உச்சி வெயில் 12 மணி வரை இருக்கணும். 12 மணிக்கு மேலே இளம் சுடுதண்ணியில் சோப்பு போட்டு குளிச்சிடலாம். அவ்வளோதான் அதுக்கு வேலை. அந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு கையை லேசாக நீட்டி பார்க்கணும். கை கால்களை லேசாக நீட்டி பார்க்கணும். அதாவது 20 நிமிஷம் ஒரு மணி நேரம் கழித்து அதை செய்யணும். இந்த எண்ணெய் உள்ளே போனதுக்கு ஃப்ளெக்சபிலிட்டி கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த நரம்புகளுக்கு பவர் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்குரிய அருமையான எண்ணெய் இது. பக்கவாதத்திற்குரிய எண்ணெய் இது. இது பஞ்ச எண்ணெய் தைலம் அப்படிம்பாங்க. பஞ்ச எண்ணெய், 5 எண்ணெய் தைலம், ஐங்கூட்டு எண்ணெய் தைலம்பாங்க. ரொம்ப அற்புதமான முறை இது. இது பரபிரம ரிஷி நூல் முறையில் தான் இப்போ பண்ணுறோம் நாங்கள். ரொம்ப அருமையாக அது கேட்கும். அதனால் பக்கவாதம் உள்ளவர்களுக்கு இந்த எண்ணெய் ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இப்போ எல்லாத்தையும் இதை போட்டிருக்கிறோம். இன்னைக்கு குருமருந்து போடலை. குருமருந்து போடுறதுக்கு இன்னும் நேரம் ஆகும். எடுத்து வச்சுருக்கிறோம். குருமருந்து போட்ட உடனே இறக்கிடணும். அது இறக்குற பதத்தில் தான் குருமருந்து போடுவோம். போட்டுட்டு இறக்கிடுவோம். போடும்போது காட்டுறேன், அப்புறம் வடிக்கும் போது காட்டுறேன், பார்த்துக்கோங்க. பொறுமையாக அந்த எண்ணெய் செய்யணும். குருமருந்து இல்லைன்னா அந்த எண்ணெய் அந்த அளவுக்கு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு வேலை செய்யாது. சும்மா கை கால் வலியை வேணால் கேட்கும். ஆனால் அந்த வாதம்னு சொல்லக்கூடிய அந்த உள்ளே போய் அது செய்யக்கூடிய வேலையை செய்யாது. பார்த்துக்கங்க. நான் அது வடிக்கும் போது காட்டுறேன். இப்போ பாருங்கள், குருமருந்து போட போகிறோம். இது வந்து குருமருந்து. இதில் 2.5 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூன்னால் 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கிறோம். இப்போ இந்த பதத்தில் போடணும். இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து பொங்கல் அடங்கி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக போடணும். இங்க பாருங்கள், அவ்வளோதான் போடணும். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக அதை சேர்க்கணும். இங்கே பாருங்கள், இந்த குருமருந்து வந்து அப்படியே அதோட கலந்துரும். பாருங்கள், அப்படியே சேர்ந்துடும்.
இந்த குருமருந்தின் தன்மை என்னன்னு கேட்டால், இந்த மருந்தை 100% சக்தி உள்ளதாக இருக்கிற வைக்கும். ரெண்டாவது, இதில் ஒரு 10 வருஷம் கழித்து, கேரண்டியாக கூட நான் சொல்லுவேன், 10 வருஷம் கழித்து இந்த எண்ணெயை மூடி வச்சுருந்துட்டு 10 வருஷம் கழித்து நீங்கள் இந்த எண்ணெயை எடுக்குதா, இன்றைக்கி காய்ச்சும் போது எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரியே இருக்கும். அந்த வாடை, அதாவது எண்ணெய்கள்லாம் ஒரு 6 மாதத்துக்கு மேலே போனால் அப்படியே கச்சை வாடை வந்துடும். ஆனால் இந்த மருந்து கச்சை வாடை வர விடாது. குருமருந்து கச்சை வாடை வர விடாது. இது வந்து கடுகு பதமாக அந்த எண்ணெய் வரும்போது தான் போடணும். இது பாருங்க, கடுகு பதம்னா இதுதான். இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் வரணும். இப்போ பாருங்கள், கடுகு அந்த இந்த குருமருந்து உள்ளே போன உடனேயும் இந்த மருந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த இதை வந்து அப்படியே ஒன்றா சேர்த்துருச்சு பாருங்கள். இவ்வளோ நேரம் பச்சையாக பொங்கிக்கிட்டு இருந்துச்சு. இந்த குருமருந்தின் காரத்தன்மை உள்ளே போன உடனேயும் அந்த அடியில் உள்ள விழுதுகளை பூரா ஒன்றா சேர்த்துருச்சு. இப்போ நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ எண்ணெய் வந்து அருமையாக காஞ்சிக்கிட்டு இருக்குது. கம்மியாக தீ அரிச்சா இப்போ அப்படியே இந்த மருந்துகள் வந்து உள்ளே இருக்கக்கூடிய கப்பி வந்து கடுகு மாதிரி மாறும் கருப்பாக. அதை மாறின உடனே எண்ணெயை நம்ம தீயில பதம் பார்த்து இறக்கிற வேண்டியதான். சும்மா ஒரு பழைய துணியை தொட்டு அப்படியே நெருப்பில் பிடிச்சோம்னாக்கா படப்படான்னு இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்கணும். அப்படியே தீபம் மாதிரி நின்று அரிஞ்சால் இறக்கிடலாம். அவ்வளோதான். எண்ணெய் வந்து முடிஞ்சிருச்சு. குருமருந்து போட்ட எண்ணெய் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த எண்ணெய் இதை உள்ளே சாப்பிட்றதுக்கு தான் பயன்படுத்தணும், வெளியில் தேய்க்கிறதுக்கு தான். ஒரே எண்ணெய் ரெண்டுக்கும் பயன்படும். இன்டேக்கும் பண்ணிக்கணும், அவுட்டர்லையும் நம்ம செஞ்சுக்கிறணும். இனி இதை வந்து வடிக்கும் போது எப்படி வடிக்கலாம் அப்படின்றத காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா வடிக்கிறதுக்கு இன்னொரு ஆள் வேணும். கூப்பிட்டு வந்துட்டு அவங்கள வர சொல்லிவிட்டு அது வடிக்கும் போது அதை துணியெல்லாம் கட்டிக்கிட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதை வடிக்கும் போது எப்படி பாதி பாதி பாதியாக பகுதி பகுதியாக எப்படி வடிக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏற்கனவே நான் பல தைலங்கள் போடும்போது அந்த பதம் பார்க்க சொல்லி கொடுத்துருக்கேன், துணியில் பதம் பார்க்குறதுக்கு. அது மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா அதை திருப்பி போடணுன்றது இல்லை. ஒரு துணியை சும்மா திரி மாதிரி பழைய துணியை கிழித்து இந்த மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்கிற எண்ணெயில் நனைச்சி அப்படி நெருப்பில் பிடிச்சோம்னா சட சடன்னுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குதுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்கணும். அப்படியே தீபம் மாதிரி நின்று எரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் இறக்கிடலாம். அவ்வளோதான் பதம், வேறு ஒன்றும் இல்லை. சில பேர் இந்த பின் கையில் தடவி பார்ப்பாங்க, சில பேர் மோந்து பார்ப்பாங்க. அதெல்லாம் வந்து சரியாக வராது அந்த பதங்கள்லாம். கையில் தொட்டு பார்ப்பாங்க, தொட முடியாது. இதை தொட்டால் கொப்பளிச்சிடும் எண்ணெய். அதனால் பதம் பார்க்குறதுக்கு அருமையான முறை இது. கொஞ்சம் கூட ஃபெயிலியர் ஆகாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது குருமருந்து போட்டது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும். இப்போ வந்து இப்படி எடுத்தோம்னா இப்படி வந்துருச்சு, கடுகு மாதிரி கருப்பாக இந்த மாதிரி கருப்பு மாதிரி வந்துருச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் விட்டுட்டோம்னா எண்ணெய் நல்லா முருகிக்கணும் ஜம்முன்னு. நான் வடிக்கும்போது காட்டுறேன். இப்போ நமக்கு எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மேலே எல்லாம் திப்பி திப்பியாக மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எண்ணெய் முறிஞ்சு நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குது. இதுக்கு பேர் கடுகு பதம் அப்படின்னு பேர். ஏன் அப்படி ஒரு பேர் வச்சாங்க அப்படின்னா, கடுகை வந்து ஒரு கையில் எடுத்துகிட்டு இப்படி லேசாக சாய்ச்சோம்னா ஒரு கடுகு இல்லாமல் எல்லாம் உளுந்துடும்.
நம்ம ஒரு கை கடுகு எடுத்து கையை பிரிச்சுக்கிட்டு இப்படி லேசாக சாய்ச்சா போதும், ஒரு கடுகு இல்லாமல் உருண்டு கீழே விழுந்துடும். அது மாதிரி இதுக்கு அடியில் இருக்கிற கப்பியை எடுத்து லேசாக அந்த கரண்டியை சாய்ச்சி பிடிச்சோம்னா எல்லா கப்பியும் கீழே விழுந்துடும். இங்கே பாருங்க, இப்படி இருக்கும் கப்பி கடுகு மாதிரி. பாருங்கள், பூரா விழுந்துருச்சு கப்ப கப்பன்னு. அந்த மாதிரி இதுக்கு தான் கடுகு பதம்னு பேர். இதை பார்த்துக்கிறணும், பதம் பார்க்க தெரியணும். அவ்வளோதான், கரண்டியில் ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இதுதான் கடுகு பதம்னு பேர். இந்த கடுகு பதமாக இப்போ எண்ணெய் எடுத்துட்டோம்னா நல்லா ரொம்ப நாளைக்கு இருக்கும். குரு மருந்து போட்டு செஞ்சது. இப்போ நம்ம அடுத்த கட்டமாக இதை வடிகட்டுறதுக்கு பெருங்காயம் பாருங்கள். இப்படி துணியில் ஒரு வெள்ளை துணியை வந்து வேடு கட்டி அதில் பெருங்காயம் வச்சுருக்கான். 1/4 கிலோ பெருங்காய பொடி வச்சுருக்கோம். இப்போ இதில் அப்படியே தூக்கி வடிகட்ட வேண்டியதான், வேறு ஒன்றும் இல்லை. பொறுமையாக வடிகட்டணும், கையில் காலில் சுட்டுக்கிறக்கூடாது. இந்த ட்ரம் எடுத்து இப்படி வச்சிடணும் இது மேலே. அப்புறம் நீங்கள் பொறுமையாக கரண்டியில் எடுத்து எடுத்து ஊற்றணும். அப்படியே ட்ரம்மோட சாய்ச்சோம்னா கீழே சிந்திரும், இல்லை நமக்கு கை சுட்டுரும். அதனால் இப்போ அதை வடிகட்டிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம வடிகட்ட போகிறோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுக்கிறணும். மர கைப்பிடியோட இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுக்கிறணும். சூடாக இருக்கிற எண்ணெய் அப்படியே தூக்கி இந்த வடிகட்டணும் பாருங்கள். இதில் ஊற்றிடணும் அப்படியே. இந்த பெருங்காயத்தில் ஊற்றும்போது அப்படியே நம்ம கரண்டியில் எடுத்து எடுத்து ஊற்றலாம். வடியாமல் சுட்டாமல் எண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் ஊற்றணும். கொஞ்சம் பொறுமையாக செஞ்சாலும் தாராளமாக செய்யலாம். அந்த பெருங்காயம் அப்படியே கரைஞ்சி கரைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகும். அது வரை நம்ம வடிகட்டணும். இதுதான் வடிகட்டுற முறை. பாருங்கள், அந்த பெருங்காயம் கரையுது, அப்படியே கரைஞ்சி கரைஞ்சி உள்ளே போயிடும். பெருங்காயமும் அந்த எண்ணெயுமா சேர்ந்து உள்ளே போயிடும். பொறுமையாக செய்யணும். இந்த மாதிரி வேலைகளுக்கு ரொம்ப பொறுமை தான் முக்கியம், ரொம்ப பொறுமை முக்கியம். அதனால் அவசரப்பட்டு எண்ணெய் காய்ச்சிட்டோம்னு கையில் காலில் ஊற்றிக்கிறக்கூடாது. அது மாதிரி எண்ணெய் வந்து பொங்கி வேஸ்ட்டாக விட்டுறக்கூடாது. பொறுமையாக செஞ்சிங்கன்னா நல்லா வரும். இப்போ வடிகட்டி முடித்த பின்னாடி நம்ம அந்த எண்ணெயை எடுத்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ அடுப்பில் வச்சுக்கிட்டே கட்டுறேன், அடுப்பில் கொதிச்சுக்கிட்டே இருக்குது. அப்படி வடிகட்டினோம்னா நல்லாயிருக்கும், அதுக்காக தான் அப்படி பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் வந்து வடிகட்டி எடுத்துட்டோம். பக்கவாதத்திற்குரிய இந்த எண்ணெய் வடிகட்டி எடுத்துட்டோம். நிறைய இருக்குது, ஒரு சாம்பிளுக்கு தான் எடுத்து வச்சுருக்கிறேன் பாட்டிலில். இது வந்து வடிகட்டி இப்போ எடுத்துட்டோம். இது போக இதில் வந்து கப்பி இருக்கும் இந்த மாதிரி. இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த கப்பி வந்து இருக்கும், இதை உடனே தூக்கி போட்டுறக்கூடாது. இந்த கப்பியில் வந்து நிறைய எண்ணெய் இருக்கும். இது பாருங்கள், இப்போ இந்த தெரியுது பாருங்கள் ஓரத்தில். இந்த கப்பியில் வந்து இந்த ஓரத்தில் நமக்கு எண்ணெய் தெரியும், எண்ணெய் தெரியுது. அது போக இந்த கப்பியை வந்து இப்படி சாய்ச்சோம்னா தெரியும். இங்கே பாருங்க, எண்ணெய் வரது தெரியுது பாருங்கள் இந்த கப்பியில். இது சாய்ச்சோம்னா நமக்கு எண்ணெய் வர்றது தெரியும். இது நிறைய எண்ணெய் இருக்கும். இதை வந்து ஒரு தட்டில் போட்டு வெயிலில் வச்சோம்னு சொன்னால் இதில் இருக்கிற எண்ணெய் பூராவுமே வந்துடும். அப்படி வந்த பின்னாடி அதையும் நம்ம மருந்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இந்த கப்பியை தூக்கி எறியாமல் இதில் வந்து எல்லா எண்ணெயிலையும் ஒவ்வொரு லிட்டர் வாங்கி ஊற்றி அடுப்பில் லேசாக காய்ச்சிட்டு வெயிலில் வச்சோம்னா இதில் உள்ள சத்து பூரா அந்த எண்ணெயில் இறங்கிக்கிறோம். அந்த எண்ணெய் எதுக்கு பயன்படும்னா கை கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி இதுகளுக்கு பூசிட்டு நைட்டு படுத்து காலையில் எந்திரிச்சோம்னா ஃப்ரீ ஆயிரும். அதில் கப்பியில் உள்ள மொத்த சத்தையும் எடுக்கிறது அது. இதில் வேறு ஒன்றும் சாரெல்லாம் கலக்க தேவையில்லை. எல்லா எண்ணெயிலையும் ஒரு 3/4 லிட்டர் ஊற்றினா கூட போதும். 5 எண்ணெயிலையும் ஊற்றி அடுப்பில் லேசாக கொதிக்க வச்சு இறக்கி வடிகட்டிட்டோம்னா அப்புறம் அந்த கப்பியை தூக்கி போட்டுடலாம். அது மாதிரி இது வச்சுக்கலாம். இந்த பார்த்துக்குங்க, இந்த கப்பியை தூக்கி போடாமல் வீட்டில் சாயங்கால நேரத்தில் இந்த புகை போடுற மாதிரி போட்டு விட்டோம்னு சொன்னால் இதில் உள்ள அந்த பூண்டு, கிளச்சி பருப்பு, முடக்கத்தான், 5 எண்ணெயினுடைய ஆற்றல், அது போக முடவாட்டுக்கால் ஆற்றல், இதெல்லாம் அந்த புகையாக வரும். சும்மா தீபம் மாதிரி எரிச்சு விட்டோம்னா போதும். நாங்கள் வந்து இதை அடுப்பு பற்ற வைக்கும்போது ஒரு ஸ்பூன் போட்டு விட்டோம்னா பற்றிக்கிறோம். அதுக்காக எந்த ஒரு பொருளும் வீணாக்கி தூக்கி போட்டுறக்கூடாது. அதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம். பார்த்துக்குங்க. இது மாதிரி எல்லாரும் பண்ணி பலனடைங்க. நன்றி, வணக்கம்.